ஆண்டவராகிய தேவன் இந்த பிப்ரவரி மாதத்துக்கு நம்ம கொடுத்த வாக்குத்தத்தம். எனவே ஆண்டவர் இந்த பிப்ரவரி மாதத்துல I will do a miracle among the people. I will do a miracle among the people. அப்படி என்றால் இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். இந்த ஜனங்களுக்குள்ள ஒரு அதிசயத்தை செய்வேன். கைகளை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கை இருந்தா நல்லா தட்டுவோம். சில பேருடைய கையில் சத்தமா வரமாட்டுது, நல்லா தட்டு, கை வலிக்க தட்டு. ஆகவே அப்பொழுதுதான் அந்த ஆசீர்வாதத்தின் மகிமை உங்களுக்கு தெரியும். எனவே ஏசாயா புத்தகம் 29ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம். ஏசாயா chapter 29 and 14 words. ஆதலால் இதோ, இதோ ஆதலால் இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமுமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ள, எந்த ஜனங்களுக்குள்ளே இன்றைக்கு நன்றி அறிதலோடு இணையதள வாயிலாக பார்க்கிற கேட்கிற மக்களுக்கும் நேரலையில் ஆலயத்துக்கு வந்திருக்கிற மக்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிப்ரவரி மாதத்திற்கு கொடுக்கப்படுகிற வாக்குத்தத்தம் இதுவே. இதோ இந்த ஜனத்திற்கு, எந்த ஜனத்திற்கு? இதோ இன்றைக்கு நேரலையில சபைக்குள்ள வந்திருக்கிற இணையதள வாயிலாக பார்க்க கேட்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் ஆண்டவராகிய தேவன் இதோ இந்த ஜனங்களுக்குள்ளே கைகளை தட்டி, இதோ ஜனங்களுக்குள்ளே, எந்த ஜனங்களுக்குள்ளே, எந்த ஜனங்களுக்குள்ளே, இதோ வந்திருக்கிற இந்த ஜனங்களுக்குள்ள, வாய்களை திறந்து பேசுங்க, நான் கேட்கும் போது பேசுங்க. இதோ இந்த ஜனங்களுக்குள்ள, எந்த ஜனங்களுக்குள்ள, எந்த ஜனங்களுக்குள்ள, எந்த ஜனம், இந்த ஜனம். ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன், ஒரு அதிசயத்தை செய்வேன். I will do a miracle among the people. I will do a miracle among these people. ஆண்டவராகிய தேவன் இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். யாருக்கு செய்ய போறாரா? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரி, கைகளை கொடுத்து சொல்லுங்க, என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரி, உனக்குள்ளே, உனக்குள்ளே இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அதிசயத்தை இயேசு செய்வார். உனக்குள்ளே இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அதிசயத்தை ஆண்டவர் இயேசு செய்ய போகிறார். கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை.
இந்த நாளை விரயமாக்காதபடி வந்திருக்கிற உங்களுக்கு தான் ஆண்டவர் சொன்னார். மீண்டும் ஒரு கணம் வாசிக்க கேட்கலாம் அதே வார்த்தையை. அது ஆதலால் இதோ இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமுமான, பாத்தீங்கன்னா அற்புதம் ஆச்சரியம், உன் வாழ்க்கையில செய்ய போற அதிசயங்கள், ஆண்டு அதிசயங்களின் ஆண்டுல கர்த்தர் சொன்னாரே, சொன்ன வாக்கு இந்த 31 நாட்களும் ஆண்டவர் உன்னை உன் குடும்பத்தை அதிசயமாய் நடத்தி வந்திருக்கிறார். இந்த ஜனவரி மாதம் முழுவதும் நடத்தி வந்திருக்கிறார். இப்ப பிப்ரவரி மாதத்திற்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இதோ இதோ அற்புதமும் ஆச்சரியமுமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ளே ஓர் அதிசயத்தை செய்ய போகிறேன். அல்லேலூயா. அன்பானவர்களே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில அதிசயங்களை செய்ய வேண்டுமா? உங்களுக்கு அதிசயம் வேண்டுமா? உங்கள் வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்துல, உங்கள் செய்யற நீங்கள் செய்யற தொழில, உங்க பிசினஸ்ல, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்க வாழ்க்கையில, உங்க சரீரத்துல, அதாவது அநேக ஆண்டுகளாக அநேக நாட்களாக போகாத பிரச்சனை, தீராத பிரச்சனை, தீராத வியாதியை, தீராத பலவீனங்களை, தீராத பொல்லாத தீக்கணைகளை ஆண்டவராகிய தேவன் எல்லா விதமான கடன் பாரங்களையும் எல்லா விதமான தடைகளையும் முறிக்கிற கர்த்தர் ஆச்சரியமாக ஆண்டவர் அற்புதமாக ஆச்சரியமாக இந்த ஜனங்கள், எந்த ஜனங்கள், இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். கைகளை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கைகளை தட்டி ஆண்டவராகிய தேவன் அவர் மட்டும்தான் நமக்கு அற்புதத்தை செய்ய முடியும். அற்புதமாக ஆச்சரியமாக அவர் அதிசயங்களை செய்ய போகிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுவரைக்கும் விட முடியாத காரியங்களை, இதுவரைக்கும் போகாத பிரச்சனைகள், இதுவரைக்கும் தீராத கடன்பார்கள், இதுவரைக்கும் சரீரத்தில் இருக்கிற தீராத வியாதி பலவீனங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு இந்த பிப்ரவரி மாதத்தில் ஆண்டவர் அதிசயமாய் ஆச்சரியமாக அற்புதமாக ஆச்சரியமாக உங்களுக்குள்ளே அவர் அதிசயங்களை செய்ய போகிறார். ஆமென். நீ விசுவாசித்து நடக்கும். ஆகவேதான் சொன்னார் ஆண்டவர். முதலாவது சம்பவம், நம்பர் 1, முதலாவது காரியம், ஆண்டவர் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 34 அதிகாரத்துல 25 26 வசனங்களை கர்த்தர் கொடுத்திருக்கு. எனவே ஆண்டவராகிய தேவன் எவ்வளவு அழகா சொல்லி இருக்கிறார். முதல் டாபிக், நான் உன் ஊழியக்காரன் வார்த்தையை நிலைப்படுத்தி. நான் என் ஊழியக்காரனின் வார்த்தையை நிலைப்படுத்தி. ஆண்டவர், I will establish the word of my servant pastor.
I will establish the word of my servant. Servant என்றால் ஊழியக்காரன். Servant என்றால் ஊழியக்காரன். அங்க தெளிவாய் சொல்லுகிறது ஆங்கிலம், I will establish the word of my servant. அதுதான் நான் என் ஊழியக்காரனின் வார்த்தையை நிலைப்படுத்தி. ஹல்லேலூயா. ஊழியக்காரன் மூலமாக புறப்பட்டு வருகிற வார்த்தை ஊழியக்காரனின் வார்த்தை என் தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை ஊழியக்காரன் ஊழியக்காரி மூலமாக உங்களுக்கு வந்து சேருகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இப்பொழுது வாசிக்க கேட்கலாம். ஏசாயா புத்தகம் 44ஆம் அதிகாரம் 25, 25, 26 வசனங்களை கொண்டு வரலாம். வாசிக்க கேட்கலாம். இல்லவே இல்லை. ஏன் ஜெபம், ஏன் பரிசுத்தம், உன் பரிசுத்தத்தை கொஞ்சம் என்னை பார்த்து சொல்ல. நீ எவ்வளவு பரிசுத்தமா இருக்கிறாய், நீ எவ்வளவு ஒழுக்கமா இருக்கிறாய், உன் பரிசுத்தம் உனக்கு தெரியும். அதற்கு மேல எனக்கும் தேவனுக்கும் தெரியும் நீ எப்படி இருக்கிறாய் என்று. எனவே அன்பான தேவ பிள்ளையே, நான் என் ஊழியக்காரனுடைய வார்த்தையை நிலைப்படுத்தி. ஏசாயா 44 25 26 சகரியா 1 6 4 5, மத்தேயு 5 18 19 ஆண்டவர் சொல்லுகிறார். மத்தேயு 5 18 19 வாசிக்கலாம். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாய பிரமாணத்தில் சொல்லப்பட்டவை அத்தனையும் நிறைவேறும் அளவும் அதிலே ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்துல உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது. கரங்களை தட்டி எவ்வளவு ஆண்டவர் ஆணித்தரமா சொல்றாரு. வானம் பூமி ஒழிந்து போனாலும் நியாய பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொன்னாங்க பாத்தியா? ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனவே அன்பான தேவ பிள்ளைகளே, நான் என் ஊழியக்காரனுடைய வார்த்தை நிலைப்படுத்தி. இரண்டாவதாக stay awake, stay awake, stand firm in the faith. அப்படி என்றால் விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். விழித்திருங்கள், விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். அல்லேலூயா. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, வாசிக்கலாம். மத்தேயு 24:42 எடுத்துக்கொள்ளலாம். எபேசியர் 15 எடுத்துக்கொள்ளலாம். மத்தேயு 16:13 வாசிக்கலாம். மத்தேயு 16:13 வாசிங்க.
செசரியாவின் திசைகளில் வந்தபோது தம்முடைய சீஷரில் நோக்கி, மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்கிறார்கள் என்று கேட்டார்.
இல்ல, மத்தேயு 16:13. என்னை யார் என்று சொல்லுகிறார்கள்? மத்தேயு 24:42 வாசிங்க. மத்தேயு 24:42. உங்கள் ஆண்டவர் எந்த நாழிகையில என்ன நாழிகையில வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடி. இயேசுநாதர் எப்ப வருவார்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? என்ன நாழிகையில் எந்த நிமிஷத்தில் வரப்போகிறார், எந்த நொடியில் வரப்போகிறார் என்று யாருக்குமே தெரியாது. எனவேதான் ஆண்டவராகிய தேவன் இங்க வெளிப்படுத்துகிறார், இயேசு கிறிஸ்து உங்கள் ஆண்டவர். யாருடைய ஆண்டவர்? யாருடைய ஆண்டவர்? என்னுடைய ஆண்டவர். என்னுடைய ஆண்டவர் எந்த நாழிகையில் வரப்போகிறார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறீர்கள். அப்ப நீங்க அறியாதிருக்கிறபடினால விழித்திருங்கள். அல்லேலூயா சொல்லுங்க. திருடன் சொல்லிட்டு வருவானா?